ආණ්ඩුක්‍රම ව්‍යවස්ථාවේ
அரசியலமைப்பில் இவ்வாறு குறிப்பிடப்பட்டுள்ளது.
ශ්‍රී ලංකා ජනරජයේ පරමාධිපත්‍යය ජනතාව තුළ පිහිටා ඇත්තේය.
இலங்கை குடியரசின் இறையாண்மை மக்களிடமே உள்ளது. இறையாண்மையை கைவிட முடியாது. இதில் நிர்வாக அதிகாரம், அடிப்படை உரிமைகள், வாக்களிக்கும் உரிமையும் அடங்குகின்றது.
පරමාධිපත්‍ය අත්හළ නොහැක්කේය. පරමාධිපත්‍ය පාලන බලතල, මූලික අයිතිවාසිකම් සහ ඡන්ද බලය ඇතුළත් වේ.
இலங்கை அரசியலமைப்பின் முதலாவது அத்தியாயத்தின் 4வது சரத்தில் மக்கள், அரசு, இறையாண்மையின் கீழ் இது தெளிவுபடுத்தப்பட்டுள்ளது.
මේ පිළිබඳ ශ්‍රී ලංකා ආණ්ඩුක්‍රම ව්‍යවස්ථාවේ පළවන පරිච්ඡේදයේ 4 යටතේ ජනතාව, රජය සහ පරමාධිපත්‍යය යටතේ මනාව විශ්ලේෂණය කර ඇත.
முதலாவது அத்தியாயத்தின் இலக்கம் 4 அ, இலக்கம் ஆ அரசியலமைப்பு பிரிவுகளிலும் இறையாண்மைப்படுத்தப்படுவதன் சட்டத்தன்மை மிகவும் தெளிவாக குறிப்பிடப்பட்டுள்ளது.
මේ යටතේ පළමු පරිච්ඡේදයේ අංග 4 අයන්න සහ ආයන්න ව්‍යවස්ථා යටතේද පරමාධිපත්‍ය ක්‍රියාත්මක වීමේ නීත්‍යානුකූල ස්වභාවය මනාව පැහැදිලි කර ඇත.
13வது அத்தியாயத்தின் 86வது சரத்துக்கமைய ஜனாதிபதியின் அபிலாஷைக்கு அமைய தேசிய முக்கியத்துவம் மிக்கதாக அவர் கருதுகின்ற, அதாவது ஜனாதிபதி கருதுகின்ற ஏதேனும் காரணத்திற்காக 85வது அரசியலமைப்பு பிரிவின் விதிமுறைகளுக்கு அமைய ஜனாதிபதியினால் சர்வஜன வாக்கெடுப்புக்காக அதனை மக்களிடம் முன்வைக்க முடியும்.
13 වෙනි පරිච්ඡේදයේ 86 වෙනි වගන්තිය යටතේ ජනාධිපතිවරයාගේ මතය අනුව ජාතික වැදගත්කමකින් යුක්තයයි ඔහු සලකන්නා වූ, කියන්නේ ජනාධිපතිවරයා සලකන්නා වූ යම් කාරණයක් 85 වෙනි ව්‍යවස්ථාවේ විධිවිධාන වලට යටත්ව ජනාධිපතිවරයා විසින් ජනමත විචාරණයක් මගින් ජනතාව වෙත ඉදිරිපත් කළ හැක්කේය.
அத்துடன் அரசியலமைப்பின் 87(1), 87(2 அரசியலமைப்புக்கு அமைய இது தொடர்பில் விவரிக்கப்பட்டுள்ளது. பிரிவில் மக்களது பாராளுமன்ற அதிகாரம் மக்களால் தெரிவு செய்யப்பட்ட பாராளுமன்ற உறுப்பினர்களை கொண்ட பாராளுமன்றத்தாலும் சர்வஜன வாக்கெடுப்பின் போது மக்களாலும் நடைமுறைப்படுத்தப்பட வேண்டும்.
ඊට අමතරව 87 1 ව්‍යවස්ථාව සහ 87 2 ව්‍යවස්ථාව යටතේද මේ පිළිබඳව විශ්ලේෂණය කර ඇත.
அரசியலமைப்பின் 86வது சரத்துக்கமைய ஜனாதிபதியின் கருத்துக்கமைய தேசிய முக்கியத்துவம் மிக்கதாக அவர் கருதுகின்ற, அதாவது ஜனாதிபதி கருதுகின்ற ஏதேனும் காரணத்திற்காக 85வது அரசியலமைப்பு பிரிவின் விதிமுறைகளுக்கு அமைய ஜனாதிபதியினால் சர்வஜன வாக்கெடுப்புக்காக அதனை மக்களிடம் முன்வைக்க முடியும்.
ඒ අයන්න ජනතාවගේ ව්‍යවස්ථාදායක බලය ජනතාව විසින් තෝරා පත් කරගනු ලබන මන්ත්‍රීවරයන්ගෙන් සමන්විත පාර්ලිමේන්තුව විසින්ද ජනමත විචාරණයකදීද ජනතාව විසින්ද ක්‍රියාත්මක කළ යුත්තේය.
ஜனாதிபதியின் கருத்துக்கு அமைய அது தேசிய முக்கியத்துவம் வாய்ந்த காரணமாக இருக்குமாயின் சர்வஜன வாக்கெடுப்பொன்றினூடாக அது தொடர்பான மக்களின் அபிப்பிராயத்தை ஜனாதிபதியால் கேட்டறிய முடியும்.
මේ ආණ්ඩුක්‍රම ව්‍යවස්ථාවේ සඳහන් වෙන 86 වෙනි ව්‍යවස්ථාව ජනාධිපතිවරයාගේ මතය අනුව ජාතික වැදගත්කමකින් යුක්තයයි ඔහු සලකන්නා වූ යම් කාරණයක් 85 වෙනි ව්‍යවස්ථාවේ විධිවිධාන වලට යටත්ව ජනාධිපතිවරයා විසින් ජනමත විචාරණයක් මගින් ජනතාව වෙත ඉදිරිපත් කළ හැක්කේය.
87(1 பிரிவுக்கமைய எந்த ஒரு சர்வஜன வாக்கெடுப்பும் தேர்தல்கள் ஆணையாளரால் நடத்தப்படுவதுடன் அதன் பெறுபேறுகள் அவரால் ஜனாதிபதிக்கு வழங்கப்பட வேண்டும். 87(2க்கு அமைய சர்வஜன வாக்கெடுப்பினால் சட்டமூலங்கள் தேசிய முக்கியத்துவம் வாய்ந்த விடயங்கள் தொடர்பில் வாக்கெடுப்பிற்கு செல்லும் போது பின்பற்ற வேண்டிய நடைமுறைகள் மற்றும் அதன் போது பயன்படுத்தப்படுகின்ற வாக்காளர் பட்டியல் உள்ளிட்ட பல்வேறு காரணங்கள் தொடர்பில் தவறுகள் நேரும்போது செயற்பட வேண்டிய விதம் மற்றும் அது தொடர்பில் தண்டனைகள் விதிக்கும் போது செயற்பட வேண்டிய முறைகள், அதற்கு அனுசரணையாக இடம்பெற வேண்டிய ஏனைய காரியங்கள் தொடர்பிலும் பாராளுமன்றத்தினால் சட்டங்கள் தயாரிக்கப்பட வேண்டிய முறைமை குறித்தும் குறிப்பிடப்பட்டுள்ளன.
ජනාධිපතිවරයාගේ මතය අනුව ඒක ජාතික වැදගත්කමකින් යුක්ත කාරණයක් නම් ජනාධිපතිවරයාට පුළුවන් ජනමත විචාරණයකින් ජනතාවගේ මතය 87 1 ව්‍යවස්ථාව සෑම ජනමත විචාරණයක්ම මැතිවරණ කොමසාරිස්වරයා විසින් පැවැත්විය යුතු අතර ඔහු විසින් එහි ප්‍රතිඵලය ජනාධිපතිවරයා වෙත දැනුම් දිය යුත්තේය.
சர்வஜன வாக்கெடுப்பு அதன் போதான பாராளுமன்றத்தின் வகிபாகம் தொடர்பிலேயே குறிப்பிட்டேன். அவை அரசியலமைப்புக்கு முரணானவையும் அல்ல, ஜனநாயக விரோதமானவையும் அல்ல.
87 දෙවැනි ව්‍යවස්ථාව ජනමත විචාරණ මගින් පනත් කෙටුම්පත් සහ ජාතික වැදගත්කමකින් යුත් කාරණා ජනතාව වෙත ඉදිරිපත් කිරීම සඳහා වූ කාර්ය විධානය පිළිබඳ සහ එවැනි ජනමත විචාරණයකදී භාවිතා කළ යුතු ඡන්ද හිමි නාම ලේඛන පිළිබඳ සියලු කරුණු සඳහාද ඒ හා සම්බන්ධ වැරදි නියම කොට දැක්වීම හා ඒ වැරදි සඳහා වූ දඬුවම් නියම කොට දැක්වීම සඳහාද ඊට අවශ්‍ය හෝ අනුසංගිත වෙනත් සියලු කරුණු සඳහාද පාර්ලිමේන්තුව විසින් නීති පැනවීමෙන් විධිවිධාන සැලැස්විය යුත්තේය.
அரசியலமைப்பில் உள்ளவற்றையே குறிப்பிடுகிறேன். அறவழி போராட்டத்தின் பின்னர் ஜனாதிபதி நாட்டை பொறுப்பேற்று இன்று முன்னெடுத்து செல்கின்ற பணிகளின் ஊடாக நாட்டில் பெரும்பான்மையாக உள்ள மக்களிடம் நம்பிக்கை ஒன்று ஏற்பட்டுள்ளது. மக்களிடம் உள்ள கருத்தினையே நான் உங்களுக்கு விளக்கினேன். இன்னும் ஒரு புறத்தில் 2027ஆம் ஆண்டு நாம் பாரிய கடன்களை செலுத்த வேண்டிய நிலையுள்ளது. கடன்களை செலுத்திய பின்னர் அபிவிருத்திக்காக மீண்டும் கடன்களை பெற வேண்டிய நிலை ஏற்படும். அது தொடர்பில் நாட்டினை ஆயத்தப்படுத்துவதற்கான காலமே தற்போது உதயமாகியுள்ளது. அரசியலமைப்புக்கமைய மக்கள் வாழ்வதற்கான உரிமையினை உறுதிப்படுத்துவதற்கே நாம் முன்னுரிமை அளிக்க வேண்டும். சில கட்சிகள் நான் முன்வைத்த கருத்துக்கு எதிர்ப்பு தெரிவிக்கலாம், தூற்றலாம்.
මම කිව්වේ ජනමත විචාරණය සහ පාර්ලිමේන්තුවේ කාර්යභාරය.
ஒரே நிலைப்பாட்டுக்கு வந்து தற்போது நடைமுறைப்படுத்தப்படுகின்ற பொருளாதார நகர்வுகளை அங்கனமே முன்னெடுப்பதற்கு நீங்கள் தயாரா என அரசியல் கட்சிகளிடம் நாம் வினவ விரும்புகிறேன்.
කාරණා දෙකම ව්‍යවස්ථාවට පටහැනිත් නෑ, ප්‍රජාතන්ත්‍ර විරෝධී නෑ. ආණ්ඩුක්‍රම ව්‍යවස්ථාවේ තියෙන අන්දමට මම සඳහන් කරන්න අරගලයෙන් පස්සේ ජනාධිපතිතුමා රට භාර අරගෙන මේ වෙලාවේ කරගෙන යන වැඩපිළිවෙල ගැන රටේ බහුතරයක් ජනතාවගේ විශ්වාසයක් ඇති වෙලා තියෙනවා.
எமது இந்த வேலை திட்டத்தினை நிறுத்தினால் மீண்டும் நாடு வீழ்ச்சி அடையும். 2022ஆம் ஆண்டு மார்ச் மாதம் நிலவிய வரிசை யுகத்திற்கு செல்வோம். பொருட்களின் தட்டுப்பாடு ஏற்படும். அவ்வாறான காலகட்டத்தினை எதிர்நோக்க வேண்டி ஏற்படலாம்.
ජනතාව තුළ පවතින ඒ මතය තමයි මා ඔබට ප්‍රකාශ කළේ.
தேசிய மக்கள் சக்தியின் தலைவர் அனுரகுமார திசாநாயக்கவிடமும் ஐக்கிய மக்கள் சக்தியின் தலைவர் சஜித் பிரேமதாசவிடமும் இந்த யோசனையை நான் முன்வைத்தேன்.
අනෙක් පැත්තෙන් 2027 දී අපට විශාල ණය ප්‍රමාණයක් ගෙවන්න இதனை முன்மொழியுமாறு சஜித் பிரேமதாசவிடமும் அதனை வழிமொழியுமாறு அனுரகுமார திசாநாயக்கவிடமும் நான் வேண்டுகோள் விடுத்தேன்.
ණය ගෙවලා ඉවර වෙලා සංවර්ධන වැඩ කටයුතු වලට තවත් ණය ගන්නට සිදු වෙනවා. ඒ වෙනුවෙන් රට පෙළ ගස්වන කාලය තමයි මේ ලැබිලා තියෙන්නේ.
சஜித் பிரேமதாசவும் தேசிய மக்கள் சக்தியின் தலைவர் அனுரகுமார திசாநாயக்கவும் இதற்கு எதிர்ப்பு தெரிவித்ததாக எனக்கு தெரியவில்லை.
ආණ්ඩුක්‍රම ව්‍යවස්ථාව අනුව ප්‍රමුඛස්ථානය දිය යුත්තේ ජනතාවගේ ජීවත් වීමේ අයිතිය තහවුරු කිරීමටයි.
இன்று வரை இருவரும் இதற்கு எதிராக எந்த ஒரு வார்த்தையும் கூறியதாக நான் பார்க்கவோ கேட்கவோ இல்லை.
ඇතැම් පක්ෂ මා ඉදිරිපත් කරන මතයට විරුද්ධ වෙන්න පුළුවන්.
ஆகவே நாட்டை கட்டியெழுப்புகின்ற என்னுடைய யோசனைக்கு அவர்கள் இருவரிடமும் எவ்வித எதிர்ப்பும் இல்லை என நான் நம்புகிறேன்.
මට බනින්න පුළුවන්. නමුත් මම ඔවුන්ගෙන් ඉල්ලා සිටින්නේ දේශ විශ්වාස කරනවා මේ රට ගොඩනගන වැඩේට නම් මම ගෙන ආපු යෝජනාවට ඒගොල්ලන්ගේ විරුද්ධතාවයක්.